NextGen Astro ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமாக இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு வாழ்வைத்தான் நான் சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது தொடர்ந்து துன்பமே ஒருவருக்கு வருமானம் வராது. அந்த நல்ல தசாபக்தி இறையரும் குருவரும் நமக்கு தொடர்ந்து வருமானால் நல்ல மாற்றங்களை நாம் சந்திக்க போகின்றோம். அதாவது நமக்கு தெய்வ பக்தி இருக்குதோ இல்லையோ, நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, தெய்வம் சார்ந்த ஜோதிடம் ஆண்டுகள் பல கடந்தாலும் நம் வாழ்வை நடத்தி வருகின்ற ஒரு கலங்கரை விளக்கமாகத்தான் இருக்கிறது. நவ கிரகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பலம் வாய்ந்த கிரகங்களுடைய பயிற்சி குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த கிரகங்கள் பயிற்சியாவதோடு சில காலகட்டங்களில் வக்ர நிலையும் அடைகின்றது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலை அடைந்து இப்போ வக்ர நிவர்த்தியாக போகின்றார். ராகு கேதுவுக்கு வக்ரகதியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதாவது ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இவன் பார்வை மட்டும் பட்டுவிட்டால் போதும், இவனுடைய பார்வையே நம் வாழ்வை புரட்டி போட்டுவிடும். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு கிரகம் தான் குரு. குரு பார்க்க கோடி நன்மை மட்டுமல்ல, குரு பார்க்க கோடி புண்ணியமும் கூட தான். இந்த பார்வையின் வல்லமையை பார்த்தீங்கன்னா அளவிற்கட முடியாது. சராசரி மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைக்கின்ற ஒரு அற்புதமான கிரகத்தினுடைய பார்வை குரு பார்வை. அந்த குரு பகவான் இப்போ வக்ரகதி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சின்னு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை நூற்றி பத்தொன்பது நாட்கள் குரு பகவான் வக்ர நிலையை அடைய போகின்றார். இந்த இப்படிப்பட்ட ஒரு காலக்கடா காட்கள் குறுகியதாக இருந்தாலும் கூட வாழ்வில் வெற்றியை நோக்கி நாம் நகர்வதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைந்த அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களெல்லாம் என் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது விருச்சிகம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சுக்கு உடையவர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் இந்த இந்த குரு வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு குருவினுடைய அருளுக்கு காத்திருக்கின்ற ஒரு நிலை தான் உங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்தவரை ஏழில் குரு துணைவர் பாவம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து துணைவர் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த துணைவர் பாவத்தில் தான் அவர் இருக்கின்ற இடமும் அதே தான். ஆனால் அவருடைய பார்வை பலம் வாய்ந்த பார்வை மூணு பார்வை தான். அது அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த ஒவ்வொரு பார்வையும் இந்த குரு வக்கரத்தில் விருச்சிக ராசிக்கு எந்த விதமான நற்பலனை தரப்போகின்றது என்பதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாப பாவத்தை பார்க்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன். தொட்டதெல்லாம் நம் வாழ்க்கையில் தோல்வியாக முடிந்து விட்டதே என்ற கலங்கியவர்களெல்லாம் இனி தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டு போன திருமணம், அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடக்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். காரணம் என்னென்னா, அந்த குருவினுடைய பார்வை, அந்த ஐந்தாம் பார்வையை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபபாவத்தில் படுவதனால தொழிலில் வாழ்க்கையில் இனி வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தரும். அதே நேரத்தில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அந்த ஐ ஏழாம் பார்வைன்னு சொல்லுவாங்க. இந்த ஏழாம் பார்வை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஒன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய சுயபாவத்திலேயே படுகின்றது. ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். சுயபாவத்தில் குருவின் பார்வை படுவதெல்லாம் இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. நீங்கள் இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழலை அமைத்து தரும். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் விட்டதை பிடிக்கின்ற ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடியது. நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதோடு நீண்ட நாள் வருத்திய கடனை படிப்படியாக அடைப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை. செய்யாத குற்றத்திற்கு மனம் வருந்தி வாடி உங்கள் நிலை மாறி ஒரு நல்ல உயர்ந்த நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு எது தடையாக இருந்ததோ அந்த தடையை இடம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த சுயபாவத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். குறிப்பாக சொல்ல போனால் அந்த இரண்டு பாவங்கள் ஐந்தும் ஏழும் அற்புதமாக அமைந்தது. அதே நேரத்தில் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை விருச்சிக ராசிக்கு மூணாம் வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி பாவத்தில் அமைகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முயற்சிங்க, அந்த முயற்சி திருமணமாக இருக்கலாம், காதல் திருமணமாக இருக்கலாம், பெரியவங்க திருமணமாக இருக்கலாம், ஒரு நல்ல படிப்பாக இருக்கலாம், ஒரு நல்ல வேலையாக இருக்கலாம், ஒரு வெளிநாடு முயற்சியெல்லாம் இருக்கலாம். இதுவரை நீங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியுமே தோல்வியை சந்தித்தது, ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் நீங்கள் இனி எடுக்கப் போகின்ற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விருச்சிக ராசிக்கு மூணாம் மீது படுவதன் மூலமாக நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தடைபட்டு போன தொழிலாக இருந்தாலும் சரி, தடைபட்டு போன பிள்ளைகளுடைய படிப்பாக இருந்தாலும் சரி, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். என்னுடைய அனுபவத்தில் இந்த குருவினுடைய ப வக்ர பயிற்சியானது விருச்சிக ராசியில் ஒரு பொ பூ, அதாவது ஒரு பொண்ணு வைக்கக்கூடிய இடத்துல ஒரு பூ வச்ச மாதிரி. கவலையே பட வேண்டாம். மூன்று பலம் தேவை: தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் உங்களை விட்டு கைவிட்டாலும் கூட நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த குருவின் பார்வை என்று சொல்லக்கூடிய தெய்வ பலத்தை மட்டும் எடுத்துக்கொள்வீர்களானால் நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். அதே நேரம் அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ உடைய தொழில் குடும்ப ரகசியங்களை பகிர்ந்து கொள்வது கடுமையான பாதிப்பை தரும். நீண்ட தூர பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதைப் போல உடல்நிலையில் கவனமாக இருந்து விட்டாலே போதும், இந்த guru vakra peyarchi மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து மகிழ்வதும் ஒரு சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு அற்புதமான ஆலயம் அங்கு உண்டு. அவர் முன் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மனமுருக பிரார்த்தனை செய்து ஒரு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி அவருக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் சமர்ப்பிப்பீங்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு ஒன்பது என்று சொல்லக்கூடிய குருவின் அற்புதமான பார்வை. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பதினோராம் வீடு ஒன்றாம் வீடு மூணாம் வீடு ப-, படுவதன் மூலமாக உங்கள் முயற்சி திருவினையாக்கும். நீங்கள் எடுக்கின்ற காரியம் வெற்றியை நோக்கி நகரும். வாங்கிய கடனை அடைப்பதோடு நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதோடு மாற்றாரும் உங்களை புகழ்ந்து பேசுகின்ற ஒரு வலிமையான ஒரு வாழ்வை அமைக்கின்ற நல்ல சந்தர்ப்பத்தை இந்த guru vakra peyarchi உங்களுக்கு அமைத்து தரும்.